தான் Dhanush ஓட எக்ஸ் ஃப்ரெண்ட், நானும் Dhanush எக்ஸ் ஃப்ரெண்ட், நாங்கெல்லாம் Dhanush சங்காத்த வேணான்னு ஓடினவங்க.
ம். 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 ம்.
ஃப்ரெண்டுனே சொல்லாதீங்க ப்ளீஸ், அது எனக்கு ஒரு பெரிய இன்சல்ட் அது. ஏன்னா Dhanush ஒரு சைக்கோ. சைக்கோஸோட அணுகுமுறை இப்படிதான் இருக்கும். They very charming first.
ம்.
Serial killers, narcissist, psychos இவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ரொம்ப சார்மிங்கா இருப்பாங்க.
தனிப்பட்ட ரீதியில் Dhanush எப்படிப்பட்டவர் மேம்?
அப்படிப்பட்டவர் தான், உங்களை பொறுக்கி தான். அதனாலதான் மீட்டூ மாதிரி இத்தனை தம்ஸ் அப்ஸ் வந்துட்டு இருக்கு நயன்தாரா லெட்டர் அடியில.
ம்.
இன்ஃபேக்ட் அது நயன்தாராவோட personal problem, professional problem. Movement மாதிரி தான் Dhanush லீக். அவரால் ஏமாற்றப்பட்ட 15-20 நடிகைகளுக்கும் அட்ரஸ் பண்ணதா இருக்கலாம். Dhanush தேவையில்லாத ஆக்டிவிட்டிஸ் பண்ணி இத்தனை ஆக்ட்ரஸஸ் கோபம் மூட்டி இருக்காரு. அவங்களுக்கு தேவையில்லாத புது சூர்யா மனைவியா பாக்காதீங்க, என்ன தனிப்பட்ட ஒரு நடிகையா பாருங்க, எனக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்குன்னு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் சொல்றாங்கன்னா அவங்க பாலிவுட்ல தனக்கு ஒரு கெரியர் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது மனைவியாகிய ஜோதிகா, நடிகையாவும் கூட இருக்கிற ஜோதிகா, அந்த டபுள் ஐடென்டிட்டி இருக்கிற ஜோதிகா தான் எழுதின லெட்டர் தான் இது. ஸோ ஓப்பனிங்கே பொய்யுங்கும் போது மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்க மழுப்புறது மூவி.
ம். ம்.
அதோட இவங்க ஏன் இவ்வளவு அட்டாச் ஆகுறாங்க? இல்லாத அட்டாச்மெண்ட் எப்படி படத்து மேல இருக்கு? கரியர் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு வந்துருச்சுன்னா சூர்யாக்கு அது ஜோதிகாவுடைய தாட்ஸ் தான், அது ஜோதிகாவுடைய வேர்ட்ஸ் தான். Suriya doesn't think like that. அவர் வந்து ஜோதிகா இன்ஃபுளுன்ஸ் கடையில வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் சொல்றாருன்னா.
Bharat Institute of Higher Education and Research.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாடகி Suchitra அவர்கள்.
மேம் ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஜெபி, I'm fine. நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க இல்லாம நாங்க எல்லாருமே வருத்தமா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்.
நான் செல்ஃபா போயிட்டேன், இங்க தானே இருக்கேன்.
Suchitra பட் வந்து மீடியாக்கு வந்து அடிக்கடி முகத்தை காட்டணும்ல மேம்.
சிங்கரா இருக்கும்போதே ரொம்ப அதிகம் மீடியாட்ட ஃபேஸ் காட்டினது இல்ல.
ம். ம்.
கடந்த 8 வருஷமா இருந்த பிரச்சனைகள்னாலதான் எனக்கு பேச வேண்டியதா இருந்துச்சே தவிர மத்தபடி மீடியாக்கு வரதுக்கு பெரிய காரணம் எனக்கு தெரியல. இப்ப கூட நீங்க என்ன கூப்பிட்டுருக்கிறது நான் ஜோதிகாக்கு எழுதின லெட்டருக்கு தானே.
மேம், சூர்யாவை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஜோதிகா அவர்கள் வந்து ஒரு பதிவை போட்டிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். அந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்களும் லெட்டர் போஸ்ட் பண்ணியிருந்தீங்க. என்ன வருத்தம் உங்களுக்கு கங்குவா பற்றியும் இல்லை ஜோதிகா மேலே நிறைய வருத்தம் இருந்தது, என்ன வருத்தம்னு தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு சத்தியமா கங்குவா மேல எந்த வருத்தமும் இல்லைங்க.
ம்.
எப்ப ஒன்ஸ் இன் அந்த மாதிரி ஒரு படம் வரதான் செய்யும். இந்த ஜோதிகாவோட என்டையர் போஸ்ட்ல நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் ஒத்துப்பேன், இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லார்ஜ்லி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு.
ம்.
ஆமா, இது ஒரு பரிசோதனை படம் தான். இப்ப பரிசோதனைன்னு எடுக்கிறோம்னா சில சமயம் சக்சஸ் ஆகும், சில சமயம் ஃபெயிலியர் ஆகும். அதுக்குன்ட்டு you don't give up, right? இப்ப சூர்யாவோட ஃபேன்ஸ் யாரு இந்த படம் நல்லா இல்லைன்னு சொன்னாலுமே இதனால சூர்யா காலி ஆயிட்டாரு, இனிமே சூர்யா படமே எடுக்கக்கூடாது, சூர்யாவோட அடுத்த படம் பார்க்க மாட்டோம்லாம் யாருமே சொல்லலையே. இன்ஃபேக்ட் ஐயோ இந்த படம் மறக்க அடிக்கிறதுக்கு அடுத்த படமாவது நல்ல படமா அவருக்கு அமையணும்னு தானே யோசிக்கிறோம்.
ம், ம்.
அதுக்கு இந்த ஜோதிகா பண்ணிருக்கிற ஓவர் ரியாக்ஷன், அதுக்கு தான் நான் ரியாக்ட் பண்ணேன். அதாவது
என்ன ஓவர் ரியாக்ஷன் பாக்குறீங்க? அந்த போஸ்ட்ல என்ன ஓவர் ரியாக்ஷன் பாக்குறீங்க?
படம் ஆல்ரெடி இறங்கி இருக்கு, ஏன் நீங்க இன்னும் இறக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய லெட்டர் போட்டிருந்தேன்னா. அண்ட் சி, எனக்கு இந்த புருஷன் பொண்டாட்டி not because எனக்கு ஹஸ்பண்ட் இல்லைன்றதுனால இல்ல, நிறைய நல்ல அந்யோன்யமான தம்பதிகள் இருக்காங்க.
ம்.
பட் நம்ம கண்கூடா வந்து ஒருத்தர் தப்பான ப்ரொஃபஷனல் டெசிஷன்ஸ் மீண்டும் மீண்டும் எடுக்கிறாரு, அது யாருனால அப்படின்னு ஜோதிகாவோட பதிவுல இருந்தே கிளியர் ஆயிருச்சுங்கும் போது ஜோதிகாவை தான் அட்ரஸ் பண்ணி ஆகணும். ஆல்சோ அவங்க இந்த மாதிரி ஓப்பனா ஒரு பதிவு போடுறாங்கன்னா she should be என்ன சொல்றது, acceptable to a reaction as well.
ம்.
அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்குவாவோட ஃபெயிலியரை அக்செப்ட் பண்ண மறுத்துதான் இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் போட்டிருக்காங்கன்றதுல அந்த படம் பார்த்த ஆடியன்ஸ், கிரிட்டிக்ஸ், யூடியூபர்ஸ் யாருக்குமே உடன்பாடு இல்லை. இந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்க கூடாதுன்னு தான் முக்காவாசி பேரும் சொல்றாங்க.
ராஜ்மோகன் அவர்களே வந்து டீட்டெயில் வீடியோ போட்டாரு.
யா, it's not done அப்படின்னு.
ம்.
இது ரொம்ப மோசமான ஆட்டிடியூட்.
ம்.
உங்களுக்கு ஃபேன்ஸ் கிட்டயோ கிரிட்டிக்ஸ் கிட்டயோ இத்தனை வருஷம் உங்களையும் உங்க ஹஸ்பண்டையும் ஏத்தி ஏத்தி வச்சு நீங்க நல்ல ஆர்டிஸ்ட்னு சொன்ன யார்கிட்டயுமே உங்களுக்கு நன்றி இருக்கிற மாதிரி தெரியலையேன்னு தான் சொல்றாங்க.
இது எப்படி இருந்தாலும் கூட ஒரு மனைவியா அதை போடலை அப்படின்னு சொல்லும் போது தான் நம்மளுக்கு பிரச்சனை வருது.
இது ஒரு கேஸ் லைட்டுங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்மளால மடத்தனமா we can't. Surya மனைவியா பாருங்க மங்களாம், அவங்களுக்கு தேவையில்லாத போது சூர்யா மனைவியா பாக்காதீங்க, என்ன தனிப்பட்ட ஒரு நடிகையா பாருங்க, எனக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்குன்னு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் சொல்றாங்கன்னா அவங்க பாலிவுட்ல தனக்கு ஒரு கெரியர் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால என்ன தனிப்பட்ட நடிகையா பாருங்க, நான் ஒரு நடிகையா சொல்றேன், இந்த படம் வந்து அவ்வளவு மோசமா இல்ல, it's gaslighting, it's pure gaslighting.
ம், ம், ம். இதெல்லாம் ஒரு பக்கம். ம்.
First of all Suriya Jyothika Suriya ஜோதிகான்னு பார்த்துட்டு அதை ஐசோலேட், அவங்க ரெண்டு பேரையும் ஐசோலேட் பண்ணி இது வந்து ஜோதிகாவோட தனிப்பட்ட ஒப்பீனியன் அஸ் அன் ஆக்டர்னு யாராலையுமே சொல்ல முடியாது. சோ எடுத்த உடனே அது ஒரு பொய் தான்.
ம், ம், ம்.
இது மனைவியாகிய ஜோதிகா, நடிகையாவும் கூட இருக்கிற ஜோதிகா, அந்த டபுள் ஐடென்டிட்டி இருக்கிற ஜோதிகா தான் எழுதின லெட்டர் தான் இது. ஸோ ஓப்பனிங்கே பொய்யுங்கும் போது மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்க மழுப்புறது, படத்தை வந்து it's gone case movie and it's just a movie.
ம், ம்.
அதோட இவங்க ஏன் இவ்வளவு அட்டாச் ஆகுறாங்க? ஜோதிகா புருஷனோட இல்லாத அட்டாச்மெண்ட் எப்படி படத்து மேல இருக்கு?
ம்.
புருஷனுக்காக பொண்டாட்டி எழுதின லெட்டர்னு சொல்லவே சொல்லாதீங்க. அவங்களே ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க இது நான் பொண்டாட்டியா எழுதலைன்னு.
ம்.
அப்புறம் ஏன் ஃபேன்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து அலறாங்க அந்த விஷயத்த?
அதுக்கப்புறம் நிறைய அலிகேஷன்ஸ் அந்த
போஸ்ட்ல வச்சிருந்தாங்க. நீங்களும் கூட பார்த்திருப்பீங்க. அவங்களும் ஒரு ப்ரொடியூசர் தான். முதல் 30 மினிட்ஸ் மட்டும்தான் படத்துல நல்லா இல்ல, அதுக்கப்புறம் என்டையரா வந்து படம் நல்லா இருக்கு.
நீங்க படம் பார்த்தீங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் பாக்கல, ஓடிடில வரும்போது பாப்பேன். பட் அது வந்து ரொம்ப ஒரு அசிங்கமான மூவ் தானே அது.
ஓகே.
படத்தோடைய First half an hour சரியில்லை, சவுண்ட் ஜாரிங்கா இருக்குன்னா அது அவங்க வந்து சாஸ்திரத்துக்கு சொல்றாங்க.
Okay, okay. ம், ம்.
அவங்க சொல்றதுல இருந்தே ஃபுல் படமும் அப்படிதான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுது. இதான் நான் சொன்னேன், பாக்காதவங்க கூட இனிமே பார்க்க மாட்டான்.
இன்னொரு பக்கம் ஒன்று சொல்லியிருந்தாங்க, இந்த
மிஸ்டேக் எல்லாமே நிறைய பெரிய பெரிய படங்கள்ல பட்ஜெட் போட்டு எடுக்கிற படங்கள்ல இருக்கு. ஏன் வந்து கங்குவாக்கு மட்டும்
இப்படிப்பட்ட தாக்குதல் அப்படின்றாங்களே மேம்?
ஒட்டு மொத்தமா இந்தியா சினிமாவை இறக்கிட்டாங்க, ஒட்டு மொத்தமா.
ம், ம், ம்.
இப்ப ஹாலிவுடே அவங்களுடைய ட்வீட்ஸ் பாக்க என்ன சின்ன ஒரு பூலோகம் தான் ஹாலிவுட், நாசமா போயிடுச்சு. இப்ப இருக்கிறதே பாலிவுட் கோலிவுட் தான் பாக்கி இருக்கு.
ம், ம்.
She totally brought down Indian cinema itself. Indian சினிமாலயே, Indian சினிமானாலே கிரிஞ்சா தான் இருக்கும். அதுல எதுக்கு இதை குறிப்பிட்டு சொல்றீங்க?
ம்.
இப்படியா பேசுறது? இதனாலதான் நான் வந்து okay, I don't want to use that word again, but பிச்சை எடுக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தோணி போச்சு எனக்கு.
எதுக்காக பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்றீங்க?
அந்த ஹோல் லெட்டரே அப்படிதான் சார் இருந்துச்சு.
ம், ம்.
ஒரு கண்ணியம் இல்லாம, ஒரு அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களா இல்லையா, யாருக்காக பேசுறாங்க, படத்துக்காக பேசுறாங்கன்னா you have to start thinking commercially only. Commercially இவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு இந்த படத்தை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணி விட்டாங்கன்னா அப்படின்ட்டு. பட்ட முறையிலையும் யூடியூபா இருந்தாலும் இன்ஸ்டாகிராமா இருந்தாலும் சரி, அதுல யோலோ யோலோன்ற திடீர்னு ஹிட் ஆன மாதிரி நிறைய
மேம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து ஜோதிகா
பாலிவுட் வந்து சூர்யாவை கொண்டு போனதுக்கும் மும்பைக்கு வந்து அவங்க வந்து வீட்டை மாத்துனதுக்கும் தான் சூர்யாவுடைய தோல்விக்கு நிறைய காரணம் அப்படின்ற டெம்ப்ளேட்
மீம்ஸ் எல்லாம் வருது. உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு மேம்?
தோல்வி வந்து இன்னைக்கு நேத்திக்கு திடீர்னு ஒரு ட்ரிப்புனாலெல்லாம் உருவாக்கப்படுறது கிடையாது.
ம். ம்.
I think from the beginning of his marriage itself, சூர்யாக்கு நிறைய மேக் ஓவர் பண்ணி அவருடைய கரியர் ஒரு கைடன்ஸ் கொடுத்தது எல்லாமே ஜோதிகாவா இருக்காங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது. அந்த கைடன்ஸ் ரைட்டான கைடன்ஸா இல்லையா அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு.
ம்.
அவருடைய சில பிலிம் சாய்ஸஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும், சில சாய்ஸஸ் எல்லாம் கொஞ்ச நாளாவே கொஞ்சம் கொஸ்டினபிளா இருக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கங்குவா வந்து ஓவரா அவங்க படம் வரதுக்கு முன்னாடி பில்டப் பண்றதுல இருந்தே இதுக்கு ரெண்டு காரணங்கள் தான் இருக்கலாம். ஒண்ணு, ப்ராடக்ட் நிஜமாவே அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, அதாவது நம்மளுடைய ஹியூமிலிட்டி தன்னடக்கம் எல்லாம் விட்டுட்டு அதை பாராட்டணும் போல இருக்கு அப்படின்ற ஒரு பட்சம். இல்ல ரொம்ப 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 மோசமா இருக்கு. அதாவது முன்கூட்டியே தயவு செஞ்சு போய் பாருங்க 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 பாருங்க, நீங்க என்ன நினைச்சாலுமே இது சூப்பர் படம், நீங்க என்ன நினைச்சாலுமே இது தீ படம் அப்படின்னு முன்கூட்டியே சொல்றது ஒரு மாதிரி ப்ரீ கேஸ் லைட்டிங். அதாவது நீங்க அதுக்கப்புறம் போய் படத்தை பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொன்னாலுமே அதுக்கு முன்னாடி அந்த படத்துல நடிச்சவங்களே அந்த படத்தோட அசோசியேட்டடா இருக்கிறவங்களே இந்த மாதிரி ஒரு படத்துல படம் வந்ததே கிடையாது அப்படின்னு சொன்ன அந்த விஷயம்தான்.
ம்.
அதுதான் இப்ப பொருத்தமா இருக்கும். இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி படம்னு சொல்ல முடியாது, it's extraordinarily bad.
ம், ம், ம்.
அப்படி இருக்கிற பட்சத்துல again people are questioning Suriya's intelligence. நீங்க எப்படி நீங்க ஸ்டேஜ்ல ஏறி இந்த மாதிரி ஒரு படம் நான் இதுக்கு முன்னாடி பண்ணதே இல்லைன்னு இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லியிருக்கீங்க, டோட்டலாவே போலியா, அப்ப நீங்க டோட்டலாவே போலியா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. நான் இன்ஃபேக்ட் என்னுடைய லெட்டர்ல சூர்யாக்கு இன்னும் like he must be in some sort of a zone which he can still come out of. But இப்ப பாம்பேக்கு வந்ததுனால புதக்குழி டீப்பரா இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவருக்கு இப்போ ஏற்பட்டிருக்கிற இந்த புது ஆம்பிஷன்ஸ், பாலிவுட்ல ஒரு என்ட்ரி கொடுக்கணும், பாலிவுட்ல தான் கரியரை பர்சியூ பண்ணணும். ஏன்னா அண்ட் அஃப்கோர்ஸ் நான் வந்து பொண்டாட்டியோட கெரியரை சப்போர்ட் பண்ற புருஷன் அப்படின்ற இமேஜ் இங்க கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு நிறைய இன்டர்வியூஸ்ல.
ம் ம் ம்
ஆல்ரெடி 4 ப்ராஜெக்ட்ஸ் பாம்பேல இருந்ததுனால நானும் அவங்க கூட போனேன். எதிர்ச்சி ஒரு ப்ராஜெக்ட் வந்து என் மடியில விழுந்துச்சு அப்படின்னு ஏதாவது கதை உருட்டுவாங்களா இருக்கும்.
நீங்க கூட சொல்லியிருந்தீங்க சூர்யாவுக்கு வந்து பாலிவுட் கனவு வந்துருச்சு அப்படின்னு லெட்டர்ல கூட சொல்லியிருந்தீங்க. ஜோதிகா அவர்களுக்கு பாலிவுட் கனவு இருக்கா?
ஏங்க இருந்ததுனால தானேங்க இங்க வந்தாங்க. பாலிவுட் வேற நடிகையே இல்ல ஜோதிகா, நீங்க வந்தே ஆகணும், இங்க இந்த படத்துல நடிச்சே ஆகணும்லாம் இழுக்கலையே.
ம்
எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்களா நம்மள்ட்ட? மேபி பல வருஷமா பாலிவுட்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா இருக்கு. ஒண்ணு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அனௌன்ஸ் பண்ணினா போதும், that might be a thing.
ம் ம் ம்
அவங்களுக்கும் தனக்கு ஒரு கௌரவ குறைச்சல்னு அவங்க நினைச்சுக்கலாம் இல்லையா? ஐ மீன் புது ஜெனரேஷன்லாம் ஆடிஷன்ஸ் கௌரவ குறைச்சலாவே நினைக்கிறது இல்ல. பட் ஜோதிகா எங்க ஆடிஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க அதை ஒரு கௌரவ குறைச்சலா நினைச்சு சொல்லாம இருந்திருக்கலாம். இது இன்னைக்கும் நேத்திக்கும் நடந்த விஷயம், திடீர்னு நடந்த விஷயம் கிடையாது சார்.
ம்
I think நீண்ட நாளாவே இந்த திட்டம் இடப்பட்டிருக்கு.
ஓகே மேம், லெட்டரில் நிறைய விஷயம் வந்து ஜோதிகா பற்றி சொல்லியிருந்தீங்க. ஓவர் ஆக்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் மேம் அந்த விஷயம் வந்து வந்தது?
அது என்னோட கருத்து. As a, I mean, I've also critiqued films and I'm very sure அவங்க பார்த்ததை விட எல்லாம் நிறைய படம் நாங்கெல்லாம் பார்த்திருப்போம் ஆரம்ப காலத்துல இருந்து. So I have a better exposure as well, and as an audience also I can say that Jyothika பெரிய தமிழ்நாட்டுல ஹிட் ஆனது அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ்னாலதான்.
ம்
எக்ஸ்பிரஷன்ஸ் ராணிம்பாங்க, எக்ஸ்பிரஷன்ஸ்னாலதான்.
ஓகே.
மற்றபடி டான்ஸ் ஸ்கில்ஸோ ரொமான்டிக் ஸ்கில் அதெல்லாம் எதுவும் பேசப்படல, just expressions expression. So yeah, தமிழ்நாட்டுல அந்த மாதிரி
இப்போ நீங்கள் சொல்றத பார்த்தா ஜோதிகா ஒரு ஓவர் ரேட்டட் அப்படின்றீங்களா?
ஜோதிகாவுடைய கேட்டகரி ஆஃப் ஆக்ட், ஜோதிகாவுல ஒரு ஸ்கில் மட்டும்தான் இருக்கும், அதை தவிர பெருசா ஒன்னும் இருக்காது. பட் பாலிவுட்ல அது செல்லுபடி ஆகாது.
ம் ம்
அவங்க வந்து டூ லேட் வந்துட்டாங்க வித் டூ லிட்டில் ஸ்டஃப். அவங்க ஃபர்ஸ்ட் பாலிவுட்ல நடிச்ச போதே if she had continued here maybe she would understood Bollywood ஸ்கிரிப்ட்ஸ்க்கு அந்த கேரக்டர்ஸ்க்கு இந்த லெவல் டெப்த் தேவைப்படுது அப்படின்ட்டு.
ம் ம்
அவங்க இது வரைக்கும் நான் பாலிவுட் நடிச்சதை நான் பார்த்திருக்கேன். நானு she is looking very confused. Tamil சினிமால நம்ம வந்து ஜோதி நான் சொல்றேன், she is not a very good actress at all, but Suriya is an excellent actor. தமிழ்நாட்டுல இருக்கிறதுலே சிறந்த ஆக்டர் இன்னைக்கு இந்த காலத்துல உங்களுக்கு சூர்யா மட்டும்தான் இருக்காரு. பல விதமான ரோல்ஸ் பண்ணக்கூடிய என்னங்க இந்த வயசுல அவர் திஷா பட்டானியோட, I'm not saying நான் மூவி ப்ரொமோஷன் பண்ணல, அந்த யோலோ பாட்டுல திஷா பட்டானி பக்கத்துல நின்னு ஆடும்போது ஒரு தாத்தா நின்னு ஆடுற மாதிரியா இருக்கு, இளைஞர் மாதிரி தான் இருக்காரு.
ம் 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 ம்
சின்ன பொண்ணு அது Disha Patani, but they kind of look okay together. அப்படின்னா சூர்யா தன்னை மெயின்டைன் பண்ணிருக்காரு, தன்னுடைய ஆக்டிங் ஸ்கில்ஸ ஷார்ப்பா வச்சுட்டு இருந்திருக்காரு.
ம்.
ஜோதிகா ஹிந்தி படத்துல நடிச்சிருக்காங்கன்னா சூர்யாவும் ஹிந்தி படத்துல நடிச்சிருக்காரு, Rakta Charitra, and he was fantastic in that movie.
Gnanavel Raja அவருடைய ஸ்பீச் எல்லாத்தையும் பார்க்குறோம். அதிகமாக ஓவர் ரேட்டட் பண்ணதே அவர் தான்.
அவர் கொஞ்சம் வாயை அடக்கியிருந்தாலே படம் நல்லா போயிருக்கலாம்னு சொல்றாங்க. நீங்களும் கூட பாத்துறீங்க ப்ரொமோஷனல்ஸ்லாம்.
சூர்யாவும் தான் அப்படி பேசினாரு. நம்ம அப்படி we can't divert attention.
ம்
சும்மா இப்ப சூர்யா பேசினதெல்லாம் மூடிட்டு ஞானவேல் ராஜா பேசினதை மட்டும் போட்டு அவரை ஸ்கேப் கோட் ஆக்குவீங்களா? 3 பேரும் தான் பேசுனாங்க.
ம் ம்
சிறுத்தை சிவா பேசினாரு, சூர்யா பேசினாரு, ஞானவேல் ராஜா பேசினாரு.
எனவே வந்து ஞானவேல் ராஜா மட்டும் வந்து கார்னர் பண்ணுற தப்பு அப்படின்றீங்க.
தப்பு, ரொம்ப தப்பு. தசை மாத்துறாங்க, ஸ்கேப் கோட் ஆக்குறாங்க, சல்மான் கான் டிரைவர் மாதிரி.
ம் ம்.
இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் போட்ட போஸ்ட்லேயே சொல்லியிருந்தீங்க, சூர்யா வந்து நல்ல ஆக்டர்னு எங்களுக்கு தெரியும், பட் நீங்கள் எதுவுமே தவறான முடிவு எடுத்து அவர் வீல் சேர்ல உட்கார வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அது ஒரு சைக்கலாஜிக்கல் சைக்காட்ரிக் இது.
ஏன் அது?
அது நர்ஸ் ராச்செட்னு ஒரு கேரக்டர் இருக்காங்க.
ம் ம்
உங்க தாய் மாதிரி உங்க பாசத்தை காட்டி காட்டி கடைசியில வீல் சேர்ல காட்டி வச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு எனக்கு அந்த அந்த பக்கம் நோக்கி போற மாதிரிதான் தெரியுது எனக்கு.
ம்
இதை மெட்டபாரிக்கல், நீங்க லிட்ரலா எடுத்துக்காதீங்க.
ம்.
கால் கை ஒடிச்சு வீல் சேர்ல
இல்ல இல்ல, தெரியுது தெரியுது.
பூட்டி பூட்டி போட்டுருவாங்க. அதான்
ஆக்டிங் கரியர்ல சுசித்ரா நினைக்கிறாங்களா?
ஜோதிகாவுடைய தலையீடு இருக்கு
கண்டிப்பா. இது நினைக்காத யாராவது இருக்காங்களா?
ம்
இந்த தேதிக்கு இதை நினைக்காத யாராவது இருக்காங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க, அதை ஆக்டிவா யோசிக்க மாட்டாங்க, ஏன்னா அது முக்கியம் இல்ல. பட் ஜோதிகா இப்ப போட்டிருக்கிற பதிவுக்கு அப்புறம் முக்கியம் சூர்யா போடாது.
ம்
ஐ மீன், ஏதோ சூர்யாக்கு எடுத்து பேசுற கார்டியன் மாதிரியோ நானி மாதிரியோ லெட்டர் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஈக்குவல்ஸ்னு சொல்லிட்டு. நயன்தாராக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ விக்னேஷ் சிவனா லெட்டர்,
ம் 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 ம்
இல்லை, நயன்தாரா அவர்களே தான் போட்டாங்க.
நயன்தாராக்கு பிரச்சனை வந்தப்போ நயன்தாரா தான் லெட்டர் போட்டாங்க.
ம்.
As a husband, he supported her and shared the letter.
அப்போ சூர்யாவே வந்து ஒரு பதிவு ஏதாச்சும் போட்டிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
சூர்யா ஒரே ஒரு பதிவு தான் போடணும். I apologise to my fans for the bad product. அடுத்த வாட்டி அசத்தம்.
கங்குவா ஸ்டேஜில் சூர்யா அவர்கள் பேசினதை பார்த்துருப்பீங்க. இனிமே வந்து ரொமான்டிக் படத்தில் நடிக்க போகிறது இல்லை, ஃபுல்லி வந்து ஆக்ஷன் மூவிஸ் மட்டும்தான் என்னுடைய சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க. நீங்கள் ஒரு சூர்யா ஃபேன், சூர்யா வந்து நல்லா தெரியும், நீங்கள் வந்து இதை எப்படி பார்க்குறீங்க?
இது ஜோதிகாஸ் வேர்ட்ஸ். இது கரியர் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு வந்துருச்சுன்னா சூர்யாக்கு அது ஜோதிகாவுடைய தாட்ஸ் தான், அது ஜோதிகாவுடைய வேர்ட்ஸ் தான்.
ஓ,
அது சூர்யாவுடைய வாயிலிருந்து வரலை.
No, Suriya doesn't think like that. அவர் வந்து ஃபுல்லி அவங்க இன்ஃபுளுன்ஸ், ஜோதிகா இன்ஃபுளுன்ஸ் கடியில வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் சொல்றாருன்னா
இதோட வந்து மூவி சாய்ஸில் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? முதல்ல இருந்த சூர்யாவுடைய மூவி சாய்ஸ்க்கும் இப்போ வந்து ரொம்ப பின்தங்கிய நிலையில் போனதுக்கப்புறம் ஜோதிகாவை கார்னர் பண்ணுற விஷயத்தை பார்க்குறோம். இப்போ மூவி சாய்ஸ்லேருந்து ஜோதிகாவை தள்ளி வைப்பார்னு நினைக்கிறீங்களா?
யாரும் Jyothika, please don't talk like this.
ஹலோ.
Jyothika is not a victim. யாரு ஜோதிகாவை கார்னர் பண்றாங்க?
ஓகே
ஜோதிகா எல்லாரையும் கார்னர் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே.
We are the victims of Jyothika's post.
ம் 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 ம்.
Jyothika பாவமாக்காதீங்க ப்ளீஸ்.
ஓகே.
நம்ம இந்த பிரச்சனைலாம் போய்கிட்டு இருக்கும் போதே வந்து இன்னொரு பக்கம் பார்த்துருப்பீங்க, Dhanush அவர்களுக்கு வந்து நயன்தாரா அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் வந்து நிறைய அலிகேஷன்ஸை வந்து Dhanush மேலே வச்சுருந்தாங்க. நீங்கள் Dhanush ஃப்ரெண்டாக அதை எப்படி பார்க்குறீங்க? Dhanush எப்படிப்பட்டவர் தனிப்பட்ட ரீதியில்?
நான் Dhanush ஓட ex friend, just like Nayanthara.
ஏன் உங்க ஃப்ரெண்டுனா சிரிக்கிறீங்க? சரி, ஓகே.
Nayanthara Dhanush ஓட எக்ஸ் ஃப்ரெண்ட், நானும் Dhanush ஓட எக்ஸ் ஃப்ரெண்ட்.
ம் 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 ம்
நாங்கெல்லாம் Dhanush சங்காத்த வேணான்னு ஓடினவங்க.
ம்
ஃப்ரெண்டுனே சொல்லாதீங்க ப்ளீஸ், அது எனக்கு ஒரு பெரிய இன்சல்ட். அது ஏதோ ஒரு காமெடி பீஸ் அது.
ம் ம்.
அப்படிதான் பாப்பேன் நான் Dhanush. இப்போ ஒரு டைம்ல கோவம் எல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் பெனிஃபிட் ஆஃப்.
என்ன மாதிரி எனக்கு மேம்?
இப்ப அவர் என்ன பொறுத்த வரைக்கும் Dhanush is a comedy piece.
இதெல்லாம் இருக்கட்டும், வந்து நயன்தாரா வச்ச அலிகேஷன்ஸ்க்கு வந்து நிறைய ஃபீமேல் ஆக்ட்ரஸ் வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, தம்ஸ் அப் போட்டிருந்தாங்க.
Dhanush வந்து இப்படிப்பட்டவரா அப்படின்ற நிறைய பதிவுகள் வந்துட்டு இருக்கு. தனிப்பட்ட ரீதியில் Dhanush எப்படிப்பட்டவர் மேம்?
அப்படிப்பட்டவர் தான், உங்களை பொறுக்கி தான். அதனாலதான் மீட்டு மாதிரி இத்தனை தம்ஸ் அப்ஸ் வந்துட்டு இருக்கு நயன்தாரா லெட்டர் ரீடிங்ல. இன்ஃபேக்ட் அது நயன்தாராவோட personal problem, professional problem. But சரி, நயன்தாரா பர்சனல் ப்ராப்ளம் வந்து ப்ரொஃபஷனல் குள்ள மிக்ஸ் பண்ணினது Dhanush தான் அப்படின்னு சொல்லி நயன்தாரா பதிவிட்டு இருக்காங்க, ரைட்டா? பட் மத்த ஆக்ட்ரஸஸ் எல்லாம் பர்சனலாவும் இருக்கலாம், ப்ரொஃபஷனலாவும் இருக்கலாம்.
ம்.
ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்ததுனாலதான் தம்ஸ் அப் கொடுத்திருக்காங்க. ஸோ அது ஒரு மீ டூ மூவ்மெண்ட் மாதிரி தான் Dhanush லீ.
ஓகே.
Dhanush எத்தனை ஆக்ட்ரஸஸ் கோபம் மூட்டி இருக்காரு.
ம்.
சோ தேவையில்லாத ஆக்டிவிட்டிஸ் பண்ணி அப்படின்னு மட்டும்தான் நம்மளால அதுல இருந்து கணிச்சுக்க முடியும்.
அப்படி என்ன தேவையில்லாத ஆக்டிவிட்டிஸ்னா என்ன மேம் பண்ணுவார்?
அது every actress you have to ask them separately.
ஆக்சுவலா அனுபமா அவர்கள் சொல்லியிருந்தாங்க.
இப்ப என்னால அவர் வந்து யாரெல்லாம் தம்ஸ் அப் போட்டிருக்காங்க ஒவ்வொருத்தரா தனியா எடுத்து அவங்க சேர்ந்து நடிச்ச படம் பார்த்து அனலைஸ் பண்ணி உங்களுக்கு காசிப் சொல்றதுக்கு நான் இங்க இல்ல, அண்ட் ஸ்பெகுலேஷன் பண்றதுக்கும் நான் இங்க இல்ல.
ஓகே. ம்.
அதனாலதான் என்னோட இனிஷியல் ரெண்டு இன்டர்வியூஸ்லயுமே நான் சொன்னேன், இந்த மாதிரி ஸ்பெகுலேஷன் வரும், அதனால அந்த தம்ஸ் அப் போட்ட ஆக்ட்ரஸஸ் எல்லாம் Dhanush எந்த வகையில பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு ரெண்டு வரி ட்வீட் போட்டா பெட்டரா இருக்கும்னு சொன்னேன்.
ம். அதை வெளிப்படையா சொல்லணும்.
Dhanush அவர்கள் வந்து கார்னர் பண்ணுவார் அப்படின்னு ப்ரீவியஸ் இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க. என்ன மாதிரியான கார்னர் பண்ணுவார் அவரை மதிக்கலை அப்படின்னா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் இருக்குங்க. I have no idea நயன்தாராவை எப்படி கார்னர் பண்ணாரு. நான் Dhanush பின்னாடியே நின்னு பார்த்தேன் நான் ஒரு ஆக்ட்ரஸ் என்ன பண்ணாருன்னு. பட் ஒரு பொறுமை லெவல் தாண்டி போயிடுச்சு பலருக்கு அப்படின்றது இப்ப தெரியுது. It's not acceptable anymore.
okay.
It was never acceptable then also, but right now lot of people are saying it's not acceptable.
ம். ம்.
அந்த ஒரு ஊமை தம்ஸ் அப்னாலேயே.
Dhanush அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து முதல்ல ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும் எல்லார் கூடயும். முதல்ல உங்களுக்கு கூட வந்து ஃப்ரெண்டாக இருந்தவர் இப்போ இன்டர்வியூலே சொன்னீங்க எக்ஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு. அப்புறம் டிஎன்ஏ அந்த அது பிரிஞ்சதாகட்டும், அனிருத் அவர்களை பிரிஞ்சதாகட்டும், சிவகார்த்திகேயனுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அது பிரிஞ்சதாகட்டும், தனிப்பட்ட ரீதியில் எல்லாருக்குமே உதவி பண்ணுறாரு. ஆனால் இது மாதிரி நிறைய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன் மேம் Dhanush மேலே மட்டும்?
ஏன்னா Dhanush ஒரு சைக்கோ. சைக்கோஸோட அணுகுமுறை இப்படிதான் இருக்கும். They very charming first.
ம்.
Serial killers, narcissist, psychos இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ரொம்ப சார்மிங்கா இருப்பாங்க. அந்த சார்ம் தான் அவர் ஃபேன்ஸ்டையும் ஸ்டேஜ்ல எல்லாம் காட்டுறாரு. But when you get to know him a little better, அம்மா பேய் ஃபீல்ஸ் வரும், ஓடி போயிருவீங்க.
ம்.
அப்போ யாருமே வந்து Dhanush அவர்களோட டிராவல் பண்ண முடியாதா?
எங்களால முடியல. டிராவல்னா என்ன?
இல்ல மேம், ஒரு ஃப்ரெண்டா பாண்டிங் மேம். இப்போ நீங்க எக்ஸ் ஃப்ரெண்டா மாற மாதிரி ஒரு ஃப்ரெண்டா வந்து அவர் கூட இருக்க முடியாதான்னு கேக்குறேன் யாருமே.
ஆமா, அவர் ஏமாத்துற ஃப்ரெண்டு. சோ ஃப்ரெண்டுன்னே சொல்ல முடியாது.
ம்.
ஏமாத்துற மனுஷன், சோ ஃப்ரெண்டுன்னே சொல்ல முடியாது. ஃப்ரெண்டு மாதிரி நடிப்பு எல்லாம் கொடுத்து கடைசியில ஏமாத்திடுவாரு.
ம். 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 ஓகே. என்ன மாதிரியான ஏமாற்றங்களை கொடுத்திருக்காரு அப்படி?
எனக்கா சுச்சி லீக்ஸ் பண்ணினது எவ்வளவு பெரிய ஏமாற்றம், சுச்சி லீக்ஸ் பண்ணினது எவ்வளவு பெரிய பேக் ஸ்டாபிங்.
ம். ம். ம்.
Dhanush தான் சுச்சி லீக்ஸ் பண்ணினா அது எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றம்.
ஓகே ஓகே. இது மாதிரி மற்றவங்களுக்கும் வந்து நிறைய ஏமாற்றத்தை கொடுத்துருக்காரோ?
கொடுத்ததுனால தானே தம்ஸ் அப் கொடுத்துருக்காங்க.
நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி அவர் இப்படிப்பட்டவர் இல்லை அப்படின்னு நிறைய வந்து குரல்கள் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது அவருடைய ஃபேன்ஸ்.
ஆனால் மேம், நீங்கள் சினிமாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே Dhanush அவருடைய ஒரு பிம்பம் ஒன்று இருக்கும். Dhanush வந்து யங் டேலண்ட்ஸ்க்கு வந்து வழி கொடுப்பாரு, அவர் வந்து டேலண்ட் யாருக்கு இருக்கோ வந்து கண்டிப்பாக அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கே, அதை ஏற்றுக்கிறீங்களா?
எந்த யங் டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தாரு உங்களுக்கு? அவர் படத்துல எல்லாமே நோன் டேலண்ட்ஸ் தான் இருந்திருக்கு.
சிவகார்த்திகேயன், அனிருத் மேம். ம் ம்
சிவகார்த்திகேயனை Dhanush இன்ட்ரடியூஸ் பண்ணலையே. முதல் படம் மாதிரி நான் Dhanush எடுத்ததா?
இல்ல மேம், பாண்டியராஜன்.
பின்ன நடுவுல நண்பனா தோள் குடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தினாரு, அதே கதை தானே.
ஆனா எதிர்நீச்சல் வந்து ஒரு ஹீரோவா போட்டு ஒரு நல்ல
நண்பனா தோள் குடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தினாரு, அவ்வளவுதானே.
ஓகே மேம். இப்போ 3ல வந்து அனிருத்துக்கு சான்ஸ் கொடுத்ததா இருக்கட்டும் மேம். இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குல்ல மேம்.
அனிருத்துக்கு சான்ஸ் தேவைப்பட்டுச்சா? ரியலி? அனிருத் நடு ரோட்ல இருந்தான், அவனோட டெமோ கேட்கறதுக்கு ஆள் இல்ல. அனிருத்துக்கு சான்ஸ் தேவைப்பட்டுச்சா? அனிருத் ஒரு ஃபியூச்சர் லட்டுன்னு தெரிஞ்சு Dhanush தான் கவர் பண்ணாரு. அது பேர் சான்ஸ்னு அர்த்தம்.
ஓகே.
ரஜினியோட வம்சாவளிக்கு சான்ஸ் தேவைப்பட்டுச்சா?
ம். அப்ப வந்து Dhanush வந்து எல்லாருமே சொல்றாங்க மேம், யங் டேலண்ட்ஸ் வந்து.
யாருக்குமே Dhanush சான்ஸ் கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. Unless it was commercially favourable for him, it made commercial sense to him.
okay. ம்.
அந்த மாதிரி அவருக்கு நண்பர்களா வந்து சான்ஸ் கொடுக்குறேன் சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி பக்கத்துல நண்பரா கோழியா உட்காத்தி வச்ச நிறைய பேர் இருக்காங்க. விஜய் யேசுதாஸ், சுந்தர் ராமு ஒரு சான்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் அடி.
மேம் இதெல்லாம் ஒரு பக்கம்
ஓகே மேம், இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருவோம். நயன்தாரா அவர்களுடைய போஸ்ட்டில் நிறைய தனிப்பட்ட தாக்குதல்கள் இருந்தது, அதை நம்ம கவனித்தோம். நான் வந்து உங்களை மாதிரி வந்து அப்பாவையோ இல்லை அண்ணனையோ வச்சுட்டு வரல, நான் தனிப்பட்டு வந்தேன். அப்படி தனிப்பட்டு வளர்ந்து வர என்ன நீங்கள் இது பண்ணாதீங்க, என்னுடைய வளர்ச்சி தடுக்க வேண்டாம்.
அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க.
அவங்க இப்போ இந்த 10 கோடிக்கு Dhanush எனக்கு கேஸ் போட போறேன் அப்படின்னு சொன்னது எவ்வளவு அன்ஃபேர்ன்றத எடுத்து காட்டுறதுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே வர்ணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
நான் இந்த மாதிரி முன்னுக்கு வந்தேன், நீ இந்த மாதிரி முன்னுக்கு வந்த அப்படின்றதெல்லாம் இட்ஸ் அவங்களுடைய பர்சனல் ஹர்ட். இந்த மொமெண்ட்ல கூட நீ வந்து என்னோட லைஃப கெடுக்க பாக்குறியே, எனக்கு எந்த நல்லதும் நடக்க கூடாதுன்னு பண்ண பாக்குறியே, என்ன டென்ஷன் ஆக்க பாக்குற, நானும் உன்னை டென்ஷன் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
இதனால அவங்க வந்து அந்த 10 கோடி ரூபான்ற அந்த பில் பார்த்து அதனாலதான் கோவம் வந்துச்சுன்னு எப்படி சொல்லலாம் நீங்க?
ம் ம் ம்
பல வருஷமா அவங்க அடக்கி வச்சிருக்கிற கோவம் இது.
ம்
இந்த சந்தர்ப்பத்துல இது சொல்றது கரெக்ட்னு பட்டிருக்கு அவங்களுக்கு.
ம்
அவங்க இந்த மாதிரி என்ன சொல்றது, யாரை பத்தியும் இதுக்கு முன்னாடி சொன்னது கிடையாது. பட் Dhanush பத்தி பல மேடைகள்ல சொல்லியிருக்காங்க, அவருக்கும் அவங்களுக்கும் Dhanushக்கும் ஆவாது அப்படின்ற விஷயம். So she is very steady in her stand that this guy cheated.
ம் ம்
சீட்டட்னா ஒரு ஃப்ரெண்டா இருந்து ஏமாத்திருக்காரு. நீ பெரிய பெரிய வேர்ட்ஸ் சொல்லியிருக்காங்களே, இவர் ஒரு டீரண்ட் மட்டும் இல்லாம இவர் ஆஸ் அ ப்ரொடியூசர் இவரோட செயல்முறை என்ன அப்படின்றத ஃபுல்லா வர்ணிச்சு கொடுத்திருக்காங்க.
ம் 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 ம்
அண்ட் எல்லா ஃபேன்ஸையும் வார்ன் பண்ணிருக்காங்க. இதை கொஞ்சம் நம்ம பெருசாவே பார்ப்போம். ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ஃபேன்ஸையும் வார்ன் பண்ணிருக்காங்க. உங்க சோ கால்ட் ஆக்டர்ஸ், தலைவர்கள்லாம் ஸ்டேஜ்ல ஆடியோ லான்ச்ல சொல்றதெல்லாம் நம்பாதீங்க.
ம் ம்
இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். பட் அட்லீஸ்ட் இப்போ ஒரு ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி நயன்தாரா எடுத்து சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்.
அதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இதை கூட வந்து பொய்ன்னு வந்து அடுத்த ஆடியோ லான்ச்சில் வந்து கண்டிப்பாக ஒரு கதையை உருவாக்கி ஒரு ஸ்டோரியை உருவாக்கி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய ஸ்டேஜில் வந்து அன்பை மட்டும் விதிப்போம், நம்மளுக்கு வெறுப்பு தராங்களா நம்ம அன்பை மட்டுமே செய்வோம் அப்படின்றாங்க. அது கார்னர் பண்ணது எல்லாமே நயன்தாராவை, அவங்க மேடையில் பயன்படுத்தின எல்லா வார்த்தையும் நயன்தாராக்காக தான் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க மேம்?
அவர் பலர் பல நான் எப்படியுமே பார்க்கல. I find his statements meaningless. கண்ணை மூடிட்டு ஏதோ அம்பு விடுறது, யாரை நோக்கி விடுறீங்கன்னே புரிய மாட்டேங்குது. ரொம்ப முட்டாத்தனமா இருக்கு அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டேஜ்ல. எல்லாம் ஹார்ட் கோர் கண்மூடித்தனமான ஃபேன்ஸ்க்கு தான் அதெல்லாம் எமோஷனலா படும். அந்த மொமெண்ட்ல யாரெல்லாம் நீங்க இப்ப அவரால் ஏமாற்றப்பட்ட 15-20 நடிகைகளுக்கும் அட்ரஸ் பண்ணதா இருக்கலாம்.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள் ma'am.
Thank you.